Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஃபுட் ரிவ்யூ வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Veg and nonveg meals combo தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஜொமேட்டோலேருந்து மாதவன் மெஸ் அப்படின்ற ரெஸ்டாரண்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலி நான் ஆர்டர் பண்ண ஃபுட்டு சீக்கிரமாக அரைவ் ஆகிடுச்சு. பில்லெல்லாம் பே பண்ணி ஃபுட்டை கையில் வாங்கிட்டேன். இப்போ பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். உள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு வாழை இலை இருக்குது. ஸோ வாழை இலையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நடுவில் ரைஸ் வச்சுட்டு கூட்டு, அதுக்கப்புறம் அப்பளம், குழம்பு எல்லாம் சுற்றி வச்சுட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்ல போகிறேன், ஓகேங்களா? தனித்தனியாக ரிவ்யூ சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருந்துச்சு. மீன் குழம்பு, ஆனால் மீன் குழம்புல மீன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து மீன் குழம்பு சுமாராக இருந்துச்சு தான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பிக்கிள், பிக்கிள் வந்து ஓகேவாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மோர், மோர் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கொத்தமல்லிலாம் போட்டு சும்மா காரசாரமான நல்ல ஒரு மோர். கூட்டு, காய் கூட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அதேமாதிரி பீட்ரூட்டும் சூப்பராக இருந்துச்சு. பீட்ரூட் பொரியலும் சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார், முள்ளங்கி போட்ட ஒரு சூப்பரான சாம்பார். அதுவும் வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு தான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து ரசம், ரசம் வந்து ஒரு அளவுக்கு ஓகே, பரவாயில்ல அந்த மாதிரி இருந்துச்சு. ரைஸோட குவான்டிட்டி வந்து ஒரு ஆள் தாராளமாக சாப்பிட்லாம், ஒன் பர்சன் அந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேர் சாப்பிட முடியாது, ஒன் பர்சன் தாராளமாக இந்த ரைஸை வந்து சாப்பிட்லாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்பளம் கொடுத்துருந்தாங்க, அப்பளமும் நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது எதுனா மோர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து சிக்கன் குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்தா சிக்கன் குழம்பு வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ மீன் குழம்பு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை, சுமாராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எதுனா இந்த சிக்கன் குழம்பு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி நான் ஃபைவ்க்கு இந்த மீல்ஸ்க்கு ஃபோர் ரேட்டிங்ஸ் தான் கொடுப்பேன். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தா ஒரு அளவுக்கு நாமினலாக நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து சிக்கன் குழம்பு தான் வந்து எனக்கு உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மீல்ஸை வந்து பிடிச்சிருந்தா நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் குழம்புலாம் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பும் சரி, சிக்கன் குழம்பும் சரி, கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்துச்சு. ஸ்பைஸியானா காரமாக இருந்துச்சு. காரம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஃபுட் ரிவ்யூ. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.